குருப்யோ நமக. அன்பு நேர்களே, இந்த பதிவில் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதத்திலே எப்படி பலன்கள் இருக்க போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ மேஷத்துக்கு இப்போது கிரக சூழ்நிலை அற்புதமாக இருக்கிறது. ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு, 3ஆம் இடத்துல ராசியாதிபதி, 6ல் கேது, முக்கியமாக 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலாத்தில் புதனும் சூரியனும் இருக்காங்க. அஞ்சுக்குடைய சூரியன் 7ல் இருக்கார். 8ஆம் இடத்துல சுக்கிரன். இதுதான் மேசராசிக்கு தற்போதுள்ள கிரக சூழ்நிலை. அதே நேரத்தில் எது எதில் உங்களுக்கு முக்கியமான வளர்ச்சி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தா, தாய் வழி சொந்தம், மாமனார், தாய் மாமன், இந்த வழியில் நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பணவரவு உண்டு. தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, 2ஆம் இடத்திலேயே குரு இருக்கார். குரு தனம், பணத்துக்கு சொந்தக்காரர். ஆனால் 9ஆம் இடத்துல 8லையும் 9லையும் சனி சாயல் இருக்கிறது. இங்கே தான் நீங்கள் ஒன்றை கவனிக்கணும். 10ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். அப்போ 10ங்கிறது தொழில். அப்போ தொழில் சிறப்பாக இருக்க போகுது. அதுலேயும் மிகப்பெரிய நல்ல வளர்ச்சி, நல்ல லாபம் இருக்கு. இப்போ 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால மேசராசிக்கு என்ன நடக்கும்? சுக்கிரன்னாலே சுகபோகம், சந்தோஷம், ரகசியமான உறவுகள், பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய புதையல்கள், இப்படின்னு நம்ம சொல்லிட்டு போகலாம் சுக்கிரனை பற்றி. அந்த சுக்கிரன் மேசத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8னாலே பெருங்கொண்ட ரகசியம். இதை நீங்கள் ஒன்று உற்று கவனிக்கணும். அப்போ இப்போ குருவும் சுக்கிரனும் நேரடி பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால தைரியம், வீரியம், சண்டை, ஒரு ஆளுமை, இதெல்லாம் 3ஆம் இடம். தைரியம் வீரியம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி அங்கே இருக்கிறதுனால மேச ராசிக்கு சொல்ல முடியாத அளவுக்கு வளர்ச்சியும் மன மகிழ்ச்சியும் இந்த மாதத்தில் இருக்கு. இப்போ சுக்கிரனை பற்றி நம்ம பேசலாம். அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால யாரால லாபம்? மனைவியால மிகப்பெரிய சந்தோஷமும் அந்யோன்ய ரகசிய உறவும் அற்புதமாக இருக்க போகுது. காதலியாக இருந்தாலும் அப்படித்தான். இப்போ இங்கே பெருங்கொண்ட அதிர்ஷ்ட வாய்ப்புனா என்ன? அத்தைன்னு சொல்லலாம், மாமியார்னு சொல்லலாம், முறை சம்பந்தப்பட்ட பெண்கள் வழியிலே மிகப்பெரிய லாபம் இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த மாதம் மேச ராசிக்கு எப்படி இருக்கு? அற்புதமாக இருக்கு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல புதனும் சூரியனும் இருக்காங்க. ரெண்டு நட்பு கிரகம். ஒன்று 3ஆம் இடத்து அதிபதி, இன்னொன்று 5ஆம் இடத்து அதிபதி. அப்போ சூரிய பகவான் 7ல் இருந்தால் அது நீச்சஸ்தானமாச்சே, மறைவு ஸ்தானமாச்சேன்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏன்னா நீச்சஸ்தானமாக இருந்தாலும் சூரியன் ஒரு ஒளி கிரகம். அப்போ மேசராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒளி வீசும் காலம். அதே நேரத்தில் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலம்தான். அப்போ எந்த வழியிலையும் பணம் வருது, வியாபாரம் வெற்றி அடையுது, குடுக்கல் வாங்கல் சீராக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, சுப நிகழ்ச்சி, பேச்சுவார்த்தையெல்லாம் அற்புதமான அளவில் நடக்க போகுது. இதெல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். கிரகங்கள் எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும், ஏன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு, அப்போ 12 அப்படின்னு நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டாலும் அது விரயத்துக்கு தகுந்த வரவை கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. ஏன்னா செவ்வாய் ஆட்சிநாதனா உங்களுக்கு இருக்கார். அப்ப எந்த வழியில் எடுத்தாலும் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் அற்புதமாக இருக்கிறது. மனதிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது, நல்ல வருமானம் இருக்கிறது. ஆனால் தூர தேச பயணங்களால் மிகப்பெரிய வெற்றியும் காத்திருக்கிறது. புத்துணர்ச்சியான காலம். ஏன்னா கிரகங்களுடைய பார்வையும் கூற்றும் அப்படி இருக்கிறது. அப்ப இந்த நேரத்தில் நீங்க என்ன பண்ணணும்? தொழில்காரகன் ஸ்ட்ராங்கா இருக்கார் ஆட்சியா. ஏன்னா 10ல் சனி பகவான், அவர் தான் ஜீவனஸ்தானம், தொழில்காரகன், அவர் தான் தொழிலை சீர்படுத்தக்கூடிய நபர். அப்போ பணம் கொடுக்கக்கூடிய குரு பகவான் தனக்காரகன் சொல்லக்கூடியவர் 2ஆம் இடத்திலேயே இருக்கார். 2ஆம் இடம்னாலே தனம் தானே. அப்போ இந்த ரெண்டையும் நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க. அப்போ தொழிலால நல்ல பண வரவு இருக்கிறது. அதாவது பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய வயதுக்கு தகுந்த வளர்ச்சியும் முதலீடுக்கு தகுந்த லாபமும் முயற்சிக்கு தகுந்த வெற்றியும் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இதை நீங்க மனதில் நினைச்சுக்கோங்க. முயற்சிங்கிறது தொழில் முயற்சி வெற்றி, குடும்ப சுகமுயற்சி வெற்றி, காதல் நிச்சயதார்த்தங்கள் கல்யாண சுபபோகங்கள் வெற்றி, கொடுக்கல் வாங்கலிலே வெற்றி, நட்பு வட்டாரங்கள். எந்த இடத்தில் நீங்கள் முயற்சியை துவங்குகிறீர்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி இருக்கு. அப்ப வயதுக்கு தகுந்த முயற்சியும் முயற்சிக்கு தகுந்த வெற்றியும் கிடைப்பது உறுதி. அப்போ இப்படி ஒரு அற்புதமான இந்த கிரக பார்வையும் அதோடைய கதிர்வீச்சுக்களும் உங்களுடைய மனோநிலையை அப்படி உருவாக்கியிருக்கும். எந்த விதமான குறைவும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த நேரத்தில். ஏன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கு. அப்ப நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். உங்களுடைய முழுமையான முயற்சியை தொழிலில் காட்டுங்க, குடும்பத்தில் காட்டுங்க, காதல் விவகாரங்களில் காட்டுங்க, நட்பு வட்டாரங்களில் காட்டுங்க, ஒப்பந்த அடிப்படையில் காட்டுங்க, ஆராய்ச்சி பண்ணுறதுல காட்டுங்க, எதையும் முன் யோசனையாக செய்கிறதுல திட்டமிடுங்க, அழகா திட்டமிட்டு செயல்படுங்க. அப்படி செயல்பட்டீங்க அப்படின்னா மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் முழுக்க அற்புதமாக இருக்கிறது. ஏன்னா கிரகங்களின் கூற்றை நாம் உற்று கவனிக்கணும், நன்னா யோசிச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி 3ல, தனக்காரகன் 2ல, தொழில்காரகன் 10ல, நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ ஞானம் தரக்கூடியவன் ஆல்ரெடி உங்களுக்கு 5ஆம் இடத்து சூரியனும் 3ஆம் இடத்து புதனும் 7ல் உட்கார்ந்துருக்கிறாங்க. சுகபோகத்தை தருகின்ற சுக்கிரன் 8ஆம் இடத்துல. அப்ப இதெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணி கணக்கு பண்ணி பார்த்தா மேசராசிக்கு இந்த மாதம் மட்டுமல்ல, வருகின்ற மாதங்களெல்லாம் சிறப்பாக இருக்க போகிறது. உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றி காத்திருக்கிறது அப்படின்னு இந்த நேரத்தில் இந்த ஆச்சாரியார் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் எவ்வளவு முயற்சி, எவ்வளவு வெற்றி, எவ்வளவு சந்தோஷம் எது வந்தாலும் உறவுகள்கிட்ட, எதிரிகள்கிட்ட, வண்டி வாகன பயணங்களில் கவனமாக இருங்க. முடிந்த அளவில் பிறருக்காகவோ அல்லது தனக்காகவோ கடன் வாங்கும் பழக்கத்தை முற்றிலும் ஒழித்திருங்க. மற்றபடி மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம். மனதில் இருக்கும் கவலையை தூக்கி எறியுங்கள். முழு மகிழ்ச்சியோடு உங்களுடைய செயல்பாடுகளை தொடங்குங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியும் பலமும் வருகிறது என்று சொல்லி இதே போல நல்ல தகவலுக்காக காத்திருங்கள். அதுவரை நன்றி நண்பர்களே.